தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தான் வெளியிட்ட அறிக்கையில், காந்திஜி தனது வாழ்நாளில் திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்களால் கடுமையாக எதிர்க்கப்பட்டு கேலி செய்யப்பட்டார். ஆனால் இன்றும் அவர் தொடர்ந்து கேலி செய்யப்பட வேண்டுமா என தமிழக அரசுக்கு அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை மாநகராட்சியில் மாமன்ற கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் தொண்ணூத்தி ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் சென்னை மாநகராட்சி பகுதிகளில் மாடுகள் சுற்றித் திரிவதை கட்டுப்படுத்த நவீன மாட்டுக் கொட்டகை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக மண்டலம் ஐந்து பேசின் பாலம் சாலையில் ஏழாயிரத்தி எழுநூறு சதுர அடி பரப்பளவில் நவீன மாட்டுக் கொட்டகை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து எட்டாவது முறையாக பட்ஜெட்டை தாக்கல் செய்து உரையாற்றுகிறார். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஒரே நாடு ஒரே தேர்தல், வக்ஃபு திருத்தம் உள்பட அறுபத்தி இரண்டு மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படலாம் என்று தெரிகிறது. மத்திய அரசு கடந்த ஆண்டு கொண்டு வந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவுக்கு பாராளுமன்ற கூட்டுக்குழு நேற்று ஒப்புதல் வழங்கியது. இந்நிலையில் பாராளுமன்ற கூட்டுக்குழுவினர் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவை இன்று சந்தித்தனர். அப்போது அவர்கள் வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை சபாநாயகரிடம் வழங்கினர். அமெரிக்காவின் கன்சாஸ் மாகாணம் விச்சிட்டாவில் இருந்து பயணிகள் விமானம் ஹெலிகாப்டருடன் எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சிக்கிய அறுபத்தி நான்கு பேரை மீட்கும் பணி தீவிரமாக நடந்தது. ஆனால் பதினெட்டு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டன. மற்றவர்களை தேடும் பணி நடந்து வருகிறது. அவர்கள் கதி என்ன என்பது தெரியாததால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. ஈராக்கில் பிறந்த அகதியான சல்வான் மொமிகா என்பவர் முஸ்லிம்களின் புனித நூலை எரித்தார். இந்த செயலை தொடர்ந்து ஒரு இனம் அல்லது தேசிய குழுவிற்கு எதிராக கிளர்ச்சி செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பான வழக்கு நடைபெற்று வந்தது. இந்நிலையில் ஸ்வீடனில் மீண்டும் குரானை எரித்த நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். முந்தைய நாள் துப்பாக்கி சூட்டில் அவர் உயிரிழந்தார் என்பதை போலீசார் உறுதிப்படுத்தினர். இஸ்ரேல் மற்றும் காசாவின் ஹமாஸ் அமைப்பு இடையிலான போர் பதினைந்து மாதத்துக்கு பிறகு முடிவுக்கு வந்துள்ளது. அதன்படி இதுவரை இரு கட்டமாக ஏழு பிணை கைதிகளை ஹமாஸ் அமைப்பு விடுதலை செய்துள்ளது. இந்நிலையில் மேலும் விடுவிக்கப்பட உள்ள எட்டு பிணை கைதிகளின் பெயர் பட்டியலை ஹமாஸ் அமைப்பு நேற்று வெளியிட்டது. இவர்கள் இன்று விடுவிக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. தாய்லாந்து மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் தொடர் தாய்லாந்தில் நடைபெற்று வருகிறது. இதில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இரண்டாவது சுற்றில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் கிடாம்பி ஹாங்காங் வீரர் ஜேசன் குணவான் உடன் மோதினார். இதில் சிறப்பாக ஆடிய கிடாம்பி இருபத்தி ஒன்று பத்தொன்பது, இருபத்தி ஒன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் வென்று காலிறுதி சுற்றுக்கு முன்னேறினார்.